வரணும்னு சொல்லியிருக்கான். ஏன்னா நான் செய்கிறபடியா அந்த ப்ரூவுக்காக உண்ட வாய்ஸ் அதில் வருது இல்லைன்னு சொல்லி போட்டு மெசேஜ் போட்டுருக்காங்க.
ஆ.
அதான்
அதுக்கு என்ன செய்யறது?
அதான் பார்ப்போம் நான் என்ன என்னென்னு சொன்னால் அந்த வேறு இப்போ நாங்கள் இந்த டிக்டாக்ல வர இதுகளை போடுறதானே. அப்போ அவன் என்ன சொன்னால், நீ இப்போ எந்த ஓன் சேனல்னா நீ அந்த இதில் அந்த ப்ரோக்ராமில் இருக்கணும் பண்ணுறதுக்கு அந்த உறுதிப்படுத்தணும் பண்ணுறதுக்கலாம்.
ஆமா ஆமா. ஆ. ஆ, சரி சரி. நீங்களும் அடிக்கடி வந்து கதைக்கிறானே, கதைக்கிறீங்கல்லானே, கதைங்க.
ஆ ம் அதான் என்னன்னு தெரியல. அவன் சொல்லியிருக்கான் இப்போ ஒரு
என்ன வாய்ஸ் இருக்கணுமா இல்ல படம் இருக்கணுமா?
இல்லை இல்லை வாய்ஸ் இருக்கணும். அது அந்த என்னென்னு சொன்னால் அந்த அப்பிள் பண்ண சொல்லியிருக்கிறான். என்னென்னு சொன்னால் அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதில் கணக்கு விளையாட்டுக்கு தான் இவ்வளோ யூடியூப்ல இருந்தால் அதான் பார்த்துட்டு நான் என்ன செய்கிறேன்ட்டு
ம்.
இவங்க தெரியும். என்ன பூனங்கள்
என்னத்த புதுனங்கள் அப்படியே டேய் கணக்க விஷயங்கள் கிடக்கு. கவலை நல்ல விஷயங்களும் இருக்கு. சில சிந்திச்சு யோசிக்க வேண்டிய தேர்தல் சம்பந்தமான சில அஹ், கதைகளை கதைக்கலாம். ஆனால் அது ஒரு வேதனைக்கான ஒரு சிந்திக்கக்கூடிய சில விஷயங்களும் கிடக்கு. வேணும் ஆக்கள் முடிய நான் கதைக்கிறேன் முடியும்.
ம் எல்லாம் குழப்பமாக தான் போகுது போல எல்லா பக்கம்.
என்னண்டு?
இல்லை இப்போ ஸ்ரீலங்கா நியூஸ் உள்ள பார்த்தா எல்லாம் ஒரே குழப்பமாக தான் கிடக்குது. என்ன நடந்து தீர தீர போதோ தெரியல.
இல்ல இல்ல, இப்ப நாங்கள் இப்ப தேர்தலா பிடிச்சதுங்கன்னா மற்ற டாக்டர் ஒரு நல்ல ஒரு பதிவு ஒன்றும் போட்டிருக்கிறார். தான் ஒரு தனிச்சு போய் நிக்கணுன்ற மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்கிறார். மக்களுக்காண்டி செய்ய போய் தான் தனிச்சு நிக்கணுன்ற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்கிறார்.
அதான் கேட்குறேன், எனக்கு ஒன்றுமா விளங்க இல்லை என்ன நடக்க போகுது, என்ன எப்படி போகுதுன்ட்டு.
என்ன இது
முதலைகள் எல்லாம் இருந்தோண்டு கிண்டி கொண்டிருக்கணும், அதான் பிரச்சனை.
ஆ
என்னண்டு?
இந்த பெரிய பெரிய முதலைகள் இருக்குல்ல, அதையெல்லாம் கிண்டி நம்மளோட காக்களை வச்சு பின்னால நின்று கொண்டு.
ம். இல்ல, அது என்ன செய்யணும்ன்றதே ஒருக்கா நான் சொல்றேன்.
ம்.
நான் ஏன்னா விஷயங்கள் இப்ப நாங்கள் இதுல முப்பது பேருக்குள்ள முப்பத்தி மூணு பேருக்குள்ள சொல்லி என்ன பிரச்ச- பிரயோசனம்? ஒரு கொஞ்சம் பேர் சேர்த்த பிறகு நான் சில விஷயங்களை கதைப்பேன் தானே, கட்டாயம் கதைப்பேன்.
இல்லை இல்லை, அது சரியோ. ஓகே.
இப்ப இதுல இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து எங்கட அன்புக்குரியவர்கள். அதுக்கு மேல இருக்கிற கொஞ்சம் எங்கட அம்மணிகள் மேல வாங்குவோம், கொஞ்சம் கதைப்போம். இதுல ரெண்டு பேர் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். ஒரு தரம்
டீசன் அந்த பிரகாசன் அனுப்புன ஃபேஸ்புக் ஏதோ ஒன்று சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தீங்க.
ம் ம்.
ம் ஆ
என்ன உங்களோட என் ஐடி மறந்து போனீங்களோ?
இல்லை இல்லை, அது கூட ரெண்டு மூணு வருது என்ன அது விடியோளம்னா நீங்கள் மட்டும் அனுப்புறீங்க,
ஓகே,
எல்லாம் வருது. அது உங்களுக்கு தெரியும். அது நீங்களா இல்லாட்டி ஜஸ்டின் அண்ணே அனுப்புகிறவர் வேறு அப்புறம் ரெண்டு மூணு வேறு உங்களே ஒன்று என்ன எனக்கு அரிவாசி நான் இத்தனை ஒழும்பி வா வாய்ச்சி பார்த்தேன்னு ஒன்றுமா வாங்கையில் அப்படியே அப்படியே
சரி சொல்லுங்க.
என்னத்தின் பகுதியை என்ன பார்த்துனாங்க?
அதான் இந்த உங்களை நீங்கள் கவலையா இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களே.
இந்த டாக்டர் எழுதுனதை ஷேர் பண்ணிக்கிறீங்க
ஏன் அதான் நான் இப்ப தான் இவ்வளோ மக்களுக்காண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பாடுபட்டு அஹ், தான் இன்றைக்கு ஒரு வேலையை விட்டுட்டு இப்படி வந்து இருக்க தனக்கு வழக்களுக்கு மேலே வழக்கள் எல்லாம் போட்டு இதன்றைக்கு சில நேரங்களில் தான் சிறையில் இருந்ததும் பின்பு சில நேரங்களில் தான் வந்து ஏண்டா இப்படி எல்லாம் இருக்கிறாங்களென்று தான் கா கார் சேரிங்கில் இருந்து கிட படுத்திருந்து அழுத நினைவுகளையும் பகிர்ந்திருக்கிறார்.
பேருந்து கரெக்ட்.
அது கொஞ்சம் அதுக்குள்ளே போய் பார்க்க தான் தெரியும். நல்லா இருந்தது அது.
ம்.
அஹ் நல்ல வடிவம் எழுதியிருக்கிறார் வந்து.
இல்லை, எழுத்து திறமை உண்மையில திறமை எழுதுது
ஆள் நல்லா எழுத
ஏன் ஏன், அவர்கிட்ட அந்த எழுத்தாண்மை
வந்து
எழுத்து அதான்
எழுத்தாற்றலும்
உண்மையா
எழுதுறது எழுதுறது நல்ல அர்த்த அர்த்தம் இல்லாமல் எழுதுவார் என்ன.
நிறைய இருக்குது வந்து. நல்லா நல்லா இருந்தது பார்க்க. நல்ல ஒரு இது நல்ல சந்தோஷமா இருந்தது. இங்க யாரோ உடனே வந்திருப்பினோம் இதுல.
பாப்போம் யாரும் நிற்கிறேன் பாப்போம்.
ஒரு கிழமை இருக்கும்.
யாரோ ஒரு ஆள் அக்செப்ட் பண்ணி கொடுத்துருக்கு.
என்ன அக்செப்ட் பண்ண பண்ண ஆட்கள் வரே இல்லையே.
வந்து வணக்கம்.
வருது வருது, ஒன்று ஒரு ஆள் நிற்கிது.
நல்லா லேட்டா வருது.
ஓ அதான் லேட்டாக தான். ஹலோ வணக்கம். என்னது?
மூன்று பேர் கேட்டு இருக்குது. ஆனா
வணக்கம். ஆ வருது வருது. வணக்கம்.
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 வணக்கம் JDL.